இது திருச்சிராப்பள்ளி மாவட்டம் எம்புத்தூர் கிராமம். காவிரி கரையில் இருந்தாலும் இந்த ஊரோட இந்த பகுதி ஒரு மேடான நிலம். நீங்கள் பார்க்குற இந்த கரடுக்கு பக்கத்தில் கல் எடுத்த குழிகளில் தண்ணி தேங்கி இது ஒரு புதிய சுற்றுச்சூழல் அமைப்பாக உருவாயிருக்கு. நாணல் செடிகள் பார்க்கலாம் சுற்றிலையும். மழை பெஞ்சால் மட்டும்தான் இங்கே தண்ணி இருக்கும். நிறைய வகையான நீர் தாவரங்கள் இந்த பகுதியில் இருக்குது. ஒரு முழுமையான நன்னீர் வாழிடம் அப்படின்னு ஒன்று உருவாயிருக்குங்க. இந்த தண்ணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நிறைய நீர் தாவரங்கள் இருக்குது, தலைப்பிரட்டைகள் இருக்குது. ஒரு மிகப்பெரிய நீர் தாவரம் ஒன்று உள்ளே இருக்குது. ரொம்ப அருமையான, அதிகமாக மாசுபடாத இது மாதிரியான நன்னீர் வாழிடங்கள் உயிர் சூழலை காப்பாற்றுறதுல முக்கிய பங்கு வகிக்கின்றன. நம்ம முதல்ல பார்த்த குளம் போலேயே இங்கே ஒரு சின்ன ஒரு குட்டை ஒன்று இருக்குது. இதுவும் பார்த்திங்கன்னா நீர்வாழ் உயிரினங்கள் நிறைய இருக்கக்கூடிய நீர் தாவரங்கள் இருக்கின்றன. குறைந்தது ஒரு ஐம்பது அறுபது உயிரினங்களுக்கு இந்த இடம் வந்து ஒரு வாழிடமாக இருக்குது. பாசிகள், நீர் தாவரங்கள், தலைப்பிரட்டைகள்.